கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய vedhavakku ஆதாரமாக ரோமர் 7ஆம் அதிகாரம் 27வது வசனம். நிர்பந்தமான மனுஷன் நான், இந்த மரண சரீரத்தினின்று யார் என்னை விடுதலையாக்குவார் என்று இது வசனம் சொல்கிறது. நீங்கள் அடிமைத்தன ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிடப்பண்ணுகிற புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறீர்கள். தேவ பிள்ளையே, இந்த நாள் நம்முடைய இந்திய தாய்நாட்டின் சுதந்திர தினம். 77 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த தேசமானது ஆங்கிலேயர்களின் அடிமைத்தனத்திலே, அதிகாரத்திலே இருந்தது. இந்தியர்களின் சுயாதீனமானது சிறைப்பட்டு கிடந்த இந்தியர்களின் உரிமைகள் பறிக்கப்பட்டது. சுதந்திரமாக வாழ முடியாத ஒரு சூழ்நிலையில்தான் நம்முடைய தேச தலைவர்கள் மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, வீரபாண்டிய கட்டபொம்மன், பகத்சிங் இன்னும் பலர் ஒன்று சேர்ந்து தேசத்தின் சுயாட்சிக்காக போராடி உயிரை பணயம் வைத்து சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தார்கள். இது உலக பிரகாரமான விடுதலையாக இருந்தாலும், மெய்யான ஆவிக்குரிய வாழ்க்கையின் விடுதலைக்காக ஒவ்வொரு நாளும் நாம் போராடிக்கொண்டே இருக்கிறோம். இந்த ஆவிக்குரிய விடுதலைக்கு விரோதமாக உலகத்தின், மாம்சத்தின், பிசாசின் கிரியைகள் போராடி ஆவிக்குரிய மனிதனை சுயாதீனமாய் ஜெயமாய் வாழவிடாதபடி எப்பொழுதும் போராடுகிறது. கலாத்தியர் 5:17 வாசிக்கிறோம். இவைகளை மேற்கொள்வதற்காகத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய ஜீவியத்தில் அவனுடைய ஜீவியத்தின் நிலைமையை உணர்ந்து ரோமாபுரிக்கு எழுதின நிருபத்திலே தனது சரீரத்திற்காக ஒரு விடுதலையை வாஞ்சித்து இந்த வார்த்தைகளை எழுதுகிறான். மண்ணினால் உருவாக்கப்பட்ட இந்த சரீரமானது மண்ணுக்கே திரும்புமானாலும், இந்த சரீரமாகிய மண்பாண்டத்திற்குள் தேவன் தம்முடைய விலையேற பெற்ற ஆவிக்குரிய பொக்கிஷங்களை ஆவி, ஆத்மா, ரட்சிப்பு, அபிஷேகம், விசுவாசம் வைத்திருக்கிறார். அன்பானவர்களே, இந்த பொக்கிஷங்கள் எல்லாம் எதற்காக ஒரு மனிதனுக்குள் கொடுக்கப்பட்டிருக்க? மரணத்தின் அதிகாரத்திற்குரிய பிசாசானவன் தனது அதிகாரத்தினால் ஒரு மனிதனை மரணத்திற்குள் அடிமைப்படுத்தி விடாதபடிக்கு அருள்நாதர் இயேசுதாமே தமது மரணத்தினாலே அந்த பிசாசை அழித்து போட்டதுமன்றி, ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படி அவர்தாமே நமக்காக மரணத்தை ருசி பார்த்து மரணத்தின் மேல் ஜெயத்தை நமது ஆவி ஆத்மாவிலே தந்திருக்கிறார். ஆகவே பொல்லாத மரணத்திற்கோ பாதாளத்திற்கோ பாவ சாபங்களுக்கோ எந்த ஒரு துஷ்ட சாத்தானின் கிரியைகளுக்கோ நீங்கள் அடிமைகள் அல்ல. குமாரன் இயேசு கிறிஸ்து உங்களை விடுதலையாக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். நீங்கள் கிறிஸ்துவுடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியாராயும் வாக்குத்தத்தத்தின்படியே சுதந்திரராயும் இருக்கிறீர்கள். ஆகவேதான் தேவன் நமக்கு சம்பாதித்து கொடுத்திருக்கிற இந்த விலையேற பெற்ற விடுதலையின் வாழ்க்கையிலே, ஆவிக்குரிய சுதந்திரத்திலே கடைசி வரை நாம் நிலைத்திருக்க வேண்டும் என்றும் தேவன் விரும்புகிறார். நீங்கள் மறுபடியும் அடிமைத்தனத்தின் நுகத்திற்குட்படாமல் கிறிஸ்து நமக்கு உண்டாக்கின சுயாதீன நிலைமையிலே நிலை கொண்டிருங்கள். அப்போஸ்தலர்கள் இப்படியாக சொல்கிறார். கலாத்தியர் 5:1 வாசிக்கிறோம். ஆலோசனையாகி எழுதி வைத்திருக்கிறார் பவுல். பிரியமானவர்களே, இன்றைக்கு பிசாசானவன் பலவிதமான வியாதியின் கட்டுக்களிலே, பிலிசூனிய மாந்திரிக கட்டுக்களிலே, கடன், தோல்வி, குழப்பம், பிரச்சனை, குழப்பத்திலும் லௌகீக கிரியைகள், லாகிரி வஸ்துக்கள், டிவி, சினிமாக்கள், சமூக வலைதளங்கள், பலவிதமான மாம்ச இச்சைகளிலே அநேகரை, குறிப்பாக வாலிப பிள்ளைகளை அடிமைப்படுத்தி கிறிஸ்துவுக்காக அவர்கள் எழும்பி பிரகாசிக்க முடியாதபடி அவர்களை சிறைப்படுத்தி வைத்திருக்கிறான். இதனுடைய உச்சக்கட்ட தாக்கமானது பலரையும் தற்கொலைக்கு நேராக கொண்டு போய்விடுகிறது. இந்த சுதந்திர தினத்திலே பரிசுத்த ஆவியானவர் அப்படிப்பட்டவர்கள் மேலே பலமாய் இறங்கி வந்து அவர்கள் கட்டுக்களை அறுத்து, பாவ அடிமைத்தன நுகங்களை முறித்து, சாபக்கிரியைகளின் மேல் ஒரு ஜெயத்தையும் நிரந்தரமான ஒரு விடுதலையும் தந்து, அவர்கள் வாழ்க்கையிலே ஒரு திருப்புமுனையை கொண்டு வந்து எதிர்காலத்தை பிரகாசிக்க பண்ண விரும்புகிறார். எப்பேற்பட்ட நிர்பந்தமான மனுஷனாக இருந்தாலும் சரி, இந்த உண்மையான விடுதலையை தங்கள் வாழ்க்கையிலே பெற்றுக்கொள்ள வாஞ்சிக்கிற ஒவ்வொருவருக்கும் தேவன் தம்முடைய விசேஷ கிருபையும் வல்லமையும் அபிஷேகத்தின் நிறைவையும் தந்து அவர்களை ஒரு ஜெயம் பெற்றவர்களாக, கிறிஸ்துவுக்காக ஒரு சாதனையாளர்களாக, தேசத்தின் தலைவிதியை தலைகீழாக மாற்றுகிறவர்களாக கர்த்தர் இன்றைக்கு மாற்றப் போகிறார். நீங்கள் விசுவாசிப்பீர்களானால் நிச்சயம் தேவனுடைய மகிமை உங்கள் வாழ்க்கையிலே விளங்கப் போவதை உங்கள் மாம்ச கண்கள் காணப்போகிறது. விசுவாசத்தோடு அவருக்கு நன்றி செலுத்துங்கள். உங்கள் வாழ்க்கையிலே தேவன் கொடுக்கிறதான அந்த ரட்சிப்பை அனுபவியுங்கள். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் தாமே நம்மோடு கூட இடைபடுவாராக. ஆமென். God bless you.